ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ baakiyalakshmi பார்க்க போகிற baakiyalakshmi நம்ம கோபியை உட்கார வச்சுட்டு ரொம்ப பேசுகிறாங்க. எப்போ எல்லாமே என்னால் தான்ப்பா, என்னை மன்னிச்சுக்கோங்கப்பான்னு சொல்லிட்டு இனியா ஒரு பக்கம் சொல்ல, உன்னால இல்லடா என்னால் தான்டான்னு சொல்லிட்டாங்க. எப்பா ஜெயிலுக்கு போயிட்டு போர்க்காலத்துக்கு போயிட்டு வர்றதுன்னு சொல்லுவாங்க. அவங்கள உட்கார வச்சு இந்த தலையில தண்ணி தெளிச்சு அதுக்கப்புறம் எண்ணெல்லாம் வச்சு ஏதோ ஊற்றி விடுவாங்களே, அதெல்லாம் பண்ண மாட்டீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இது என்ன ஆடா, திருவிழாவில் கணம் போட ஆடா, திபுக்குன்னு தண்ணி தெளிச்சு தலையை வெட்டுறதுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு ரியாக்ஷனு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கப்புறம் இவங்க பேசி முடிச்சுட்டு பார்த்தா திடீர்னு எழில் அமிர்தா வந்து உட்காந்துருக்காங்க. என்னடா அது கதையை முடிக்கிறீங்க, ஓகே, அதான் இவ்வளோ சுருக்கமா அடடே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓவராக இழுத்துட்டாங்கப்பா, அதனால இப்பயும் முடிக்கிறோம்ப்பா அப்படின்ட்டாங்க போல. கடைசியில் பார்த்தா அமிர்தா கன்சுவா இருக்காங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இங்கிட்டு ஜெனி ஒரு பக்கம் சமைக்கிறேன்னு எல்லாரையும் டார்ச்சர் பண்ண, ஜெனியோட குக்கிங் வேற லெவல்ன்ட்டாங்க. இங்கிட்டு பார்த்தா ஜெயிச்சிட்ட மாறா, நீ ஜெயிச்சிட்ட அப்படின்றாங்க. யாரடா சொல்றேன்னு உங்களுக்கு புரியல, ஆகாஷ் தம்பி கலெக்டர் ஆகிட்டாரு, ஐயோ இந்த அழகா பார்க்க நம்மளால முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் அப்படியே பெருமையா பேசுறாங்க ஆகாஷை பத்தி. மறுநாள் காலையில விழுது எல்லாரும் வராங்க, சமையல்லாம் தடப்படலாம் ரெடியா இருக்கு. ஆகாஷ் வந்தோடனே சாப்பிட உட்கார வைக்கிறாங்க. இப்போ என்னத்தப்பா நீ யோசிச்சுட்டு இருக்க, அதாவது உன்னை இதுக்கு முன்னாடி தூக்கி போட்டு குமுறு குமுறுன்னு குமுறுனவங்க இப்போ உட்கார வச்சு சாப்பாடு கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பாக்குறியா? இதுக்கெல்லாம் காரணம் உன்னோட படிப்பு மட்டும்தான். வாழ்க்கையில படிப்பு தர சந்தோஷம் அந்த உலகத்துல எதுவுமே தராதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, அது ஒரு விதமான போதைன்னு கூட சொல்றாங்க. வயசானாலும் இன்னமும் படிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஒருத்தர் படிக்கிறதுனால அந்த குடும்பத்தோட தலையெழுத்தே மாறுதுன்னா பாத்துக்கோங்க, வேற லெவல்ல இருக்கும்ல. நம்ம செல்விக்கே கிடைக்கிற மரியாதையை நினைச்சு இவர் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறாரு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன நினைக்கிறீங்க? நீங்க படிச்ச கலெக்டர் ஆனது மட்டும்தான், உங்களோட போஸ்டிங் மட்டும்தான். இல்லைன்னா நம்மளை யாரும் எந்த அளவுக்கு கூட மதிக்க மாட்டாங்க. மதிக்காத இடத்துல கூட படிப்பு நல்லா வேலை காமிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே.